ஓம் கிருபாசமுத்ரம் சுமுகம் திரிநேத்திரம் ஜட்டாதரம் பார்வதி வாம பாகம் சதாசிவம் ருத்ரமனந்தரூபம் சிதம்பரேஷம் ஹிருதி பாவயாமி. ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை தனுர் மகா வியதிபாத நன்னாள். மார்கழி மாதம் பிறந்து இதுவரை கோவில் செல்லாதோரும் நாளை அவசியம் சிவாலயம் மற்றும் விஷ்ணு ஆலயத்துக்கு செல்வது பல ஜென்ம பாபத்தை போக்கும் யோகத்தை தரவல்லது. பன்மடங்கு புண்ணியத்தை அள்ளித்தரும். நாளை செய்யும் நற்காரியங்களுக்கு பன்மடங்கு அளவில்லாத பலன் பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு மாதத்துக்கு 27 நட்சத்திரங்கள் வரிசையாக வருவது போல 27 யோகங்களும் வருகின்றன. அவற்றுள் ஒன்றுதான் இந்த வியதிபாத யோகம். மாதத்திற்கு ஒன்று என்று ஆண்டுக்கு ஏறக்குறைய 13 வியதிபாத தினங்கள் ஏற்படுகின்றன. இந்த வியதிபாதமானது யோகம் என்று சொல்லப்பட்டாலும் இது சுப யோகத்திற்கு சுப விசேஷங்களுக்கும் உரியதாக கருதப்படுவதில்லை. இதை அசுப யோகம் என்றே சொல்கின்றன சாஸ்திர நூல்கள். ஆனால் இது பித்ரு காரியங்களான தர்ப்பணங்கள், சிரார்த்தங்கள், தான தர்மம் போன்ற நற்காரியங்கள் போன்றவற்றை செய்வதற்கே இது சிறப்பான தினமாக சொல்லப்படுகிறது. அதே போல் விரதம், வழிபாடுகள், முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்ய இது உன்னதமான நாள். இந்த மார்கழி மாதத்தில் வரும் வியதிபாத தினமும் மகாலய பட்சத்தில் வரும் வியதிபாதமும் மகா வியதிபாதம் அப்படின்னு சிறப்பாக சொல்லப்படுறது. இது ஷண்ணவதி எனும் முன்னோர்களுக்கு செய்யும் 96 தர்ப்பண ஸ்ராத்த தினங்களுள் அடக்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. இது யோக நாயகர்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியது. நட்சத்திரங்களும் ராசி மண்டலங்களும் நடராஜ பெருமானின் கட்டளை கிணங்கவே செயல்படுகின்றன என்று சொல்லப்படுகிறது. இந்த மார்கழி மாதமானது அனைத்து தெய்வங்களுக்குமே உகந்ததாக அமைகின்றது. என்றாலும் இந்த மார்கழி மாதமும் வியதிபாத யோகமும் இணையும் வேளையிலே இந்த யோகம் வரும் நன்னாளிலே ஸ்ரீ நடராஜ பெருமானை ஸ்ரீ சித் சபேசரை தரிசனம் செய்வது சர்வ பாபங்களையும் போக்கும் பெரும் புண்ணியத்தை அள்ளித்தரும், அனைத்து செல்வங்களையும் தரக்கூடியது, யோகத்தை தரவல்லது. அதாவது இந்த தனுர் மாதத்தில் மார்கழி மாதத்தில் அனைத்து நாட்களிலும் நடைபெறும் திருப்பள்ளி எழுச்சி தரிசன பலனை இந்த ஒரே தனுர் வியதிபாத தரிசனத்தில் பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மகேஸ்வர பெருமானும் மனோன்மணி எனும் சக்தியும் இணைந்த தினமே இந்த வியதிபாத தினம்னு சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இறைவனும் இறைவியும் இரண்டர கலந்த இந்த நன்னாளில் மனம் ஒன்றுபட்டு சிவபெருமானை நடராஜ பெருமானை வழிபட இல்லற வாழ்வை சிறக்க வைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மக்கள் நல்ல செயல்களை செய்ய விரும்பாத திதிகள் அஷ்டமி, நவமி இவை மகாவிஷ்ணுவை வேண்டி அவரது அவதார தின பெருமையை பெற்றது. அதே போல இந்த வியதிபாத யோகமும் தனது நாளில் மக்கள் இவ்வளவு புண்ணிய காரியம் செய்திருக்கிறார்களே என்று எண்ணியதாம். அதனால் நடராஜ பெருமானின் தூக்கிய திருவடியை சரணடைந்ததாம். அந்த நடேச பெருமான் மார்கழி மாதமும் வியதிபாத யோகமும் வரும் நாளில் திருப்பள்ளி எழுச்சியில் என்னை தரிசனம் செய்வோருக்கு அனைத்து பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு அந்த யோகத்துக்கு மகிழ்வையும் நல்ல பேற்றையும் அளித்தாராம். வல்லமை வாய்ந்த இந்த வியதிபாத யோகத்தில் நடராஜ பெருமானை தரிசனம் செய்தால் 16 பேர்களும் கொண்ட பெருவாழ்வினை சித் சபேசர் அருளுவார் என்பது நிச்சயம். வானவியல் சாஸ்திரப்படி மார்கழி என்பது தனுர் மாதம். தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சந்திரன் சூரியனுக்கு முன்பு வரும்போது இந்த வியதிபாத யோகம் ஏற்படுகிறது. இந்த தனுர் மகா வியதிபாத தினத்தில் வானில் சூரியனும் சந்திரனும் சிவபெருமானுக்கு செய்யப்படும் அலங்காரம் போல் தோன்றுமாம். ஸ்ரீ உமாபதி சிவம் அவர்கள் அருளிய குஞ்சிதாங்கிரிஸ்தவம் எனும் நூலில் வியதிபாத யோக நாயகர் சிதம்பரத்தில் நடராஜரை பணிந்து தோஷ நிவர்த்தி செய்து கொண்டார் என்று குறிப்பிட்டுள்ளார். அதே போல் ஸ்ரீ அப்பைய தீட்சிதரும் தனது சிவார்ச்சனா சந்திரிகையில் தந்த சுத்தி படலம் என்ற படலத்தில் வியதிபாத யோக தினத்தின் பிரம்ம முகூர்த்தத்தில் சிவபெருமானை வழிபடுவது உன்னத பலன்களை தரும் என்று கூறியுள்ளார். இந்த வியதிபாத யோகத்தின் பின் உள்ள புராணத்தை தெரிந்து கொள்ளலாம். ஒரு சமயம் சந்திர பகவானுக்கு குரு பத்னியான தாரையின் மீது விருப்பம் ஏற்பட்டதாம். அதனை அறிந்த சூரிய பகவான் கோபத்துடன் சந்திரனை நோக்க அவரும் பதிலுக்கு சினத்துடன் பார்த்தாராம். இவ்விருவரின் சினந்த பார்வை கலப்பினாலேயே தோன்றிய தேவத்தின் ஸ்வரூபமே வியதிபாத யோகத்திற்கு உரியது. அதனாலேயே இது அசுப யோகம் சொல்லப்படுகிறது. இதற்குரிய அதிதேவதை ஈஸ்வரன். இந்த வியதிபாத யோக தினத்தில் வழிபடுவதற்குரிய சிறந்த கஷேத்திரமாக திருவாவடுதுறைக்கு அருகில் உள்ள திருக்கோழம்பம் என்கின்ற ஸ்தலம் திகழ்கின்றது. இது சம்பந்தர் அப்பர் பெருமான் பாடிய தேவார பாடல் பெற்ற திருத்தலம். கும்பகோணம், காரைக்கால், திருநீலக்குடியை அடுத்துள்ள எஸ்புதூர் வந்து அங்கிருந்து திருக்கோழம்பம் கோவில் சென்றடையலாம். பசுவின் கால் குழம்பு இடறிய போது வெளிப்பட்ட மூர்த்தி ஆதலால் கோகிலேஸ்வரர் கோழம்பநாதர் என்ற பெயர் பெற்றார். அம்பிகை பசு வடிவம் கொண்டு சாபம் நீங்க வேண்டி பல தலங்களை வழிபட்டாள். அப்போது திருவாவடுதுறைக்கு வரும்போது தலத்தை அடைந்து வழிபட்டதாக தல புராணம் சொல்றது. இந்திரன் வழிபட்ட ஸ்தலம் இது. இங்குள்ள அம்பாள் சௌந்தரநாயகி. இத்தலத்து கோகர்ணேஸ்வரரை அகத்தியர், போகர், கொங்கணர், திருமூலர் போன்ற சித்தர் பெருமக்கள் எல்லாம் வழிபாடு செய்துள்ளனர். மேலும் இன்றும் பல சித்தர்கள் அரூபமாக வந்து இந்த தலத்தை இறை பூஜிப்பதாக ஐதீகம். இது பித்ரு பிரீத்தி ஸ்தலமும் கூட. மகாபெரிவாவும் இந்த தலத்துக்கு விஜயம் செய்திருக்கா. இந்த தலம் மட்டுமல்லாமல் இந்த மகா வியதிபாதத்தில் குஜராத்தில் காடியாபாத் என்ற இடத்தில் உள்ள ஜோதிர்லிங்கமான சோமநாதரையும் திருவாரூர் தியாகராஜரையும் ராமேஸ்வரத்தில் எழுந்தருளியுள்ள ராமநாதரையும் தரிசித்து வழிபடுவது மிகச் சிறந்த பலனை தரும் என்று சூத சம்ஹிதை தீர்த்த மகாத்மிய கண்டத்துல சொல்லப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் திருநெல்வேலி மாவட்டம் தாமிரபரணி கரையோரம் உள்ள சேரன்மாதேவி எனும் ஊரில் பக்தவத்சல பெருமாள் இந்த வியதிபாதத்திற்கு வழிபட வேண்டியவர். இங்குள்ள வியாசர் தீர்த்தம் வியதிபாத கட்டம் என்றே சிறப்பாக சொல்லப்படுகிறது. இங்கு சங்கல்ப ஸ்நானம், பித்ரு சாந்தி, பித்ரு தர்ப்பணம் செய்வது கயா தர்ப்பணத்துக்கு இணையானதாக சொல்லப்படுகிறது. இந்த தினத்தில் செய்யும் பூஜை, ஜபம், பாராயணத்துக்கு பன்மடங்கு பலன். சைவ பூஷணம் என்ற ஆகம நூல் இந்த வியதிபாத தினத்தில் அதிகாலையில் எழுந்து ஆச்சாரத்துடன் சிவ பூஜை செய்வது மிகவும் உயர்ந்தது. இவ்விதம் ஓராண்டில் வரும் 13 வியதிபாத தினங்களில் செய்தால் ஸ்ரீ பரமேஸ்வரன் சகல நன்மைகளையும் அளிப்பார் என்பது நிச்சயம். இந்த வியதிபாத வழிபாடு விரத பூஜையை இந்த மார்கழி மாத மகா பாதத்தில் தொடங்கி அடுத்த மகாவியதீபாதத்தில் பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த தினத்தில் முன்னோரை வழிபடுவதும் அவரவர் தங்கள் குலதெய்வத்தை மறவாமல் வழிபடுவது மிக அவசியம். நம் முன்னோருக்கு செய்யும் வழிபாடும் குலதெய்வ வழிபாடுமே பிற வழிபாடுகளால் கிடைக்கக்கூடிய பலனை சிந்தாமல் சிதறாமல் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அடிப்படை வழிபாடுகள் அப்படின்னு சொல்லப்படுறது. அதனால் தவறாமல் இந்த தினத்தில் முன்னோரையும் குலதெய்வத்தையும் வழிபடுவோம். இந்த தனுர் மகா வியதிபாத தினத்தில் செய்யும் பித்ரு காரியங்கள் தர்ப்பணங்கள்லாம் கயா சிரார்த்த பலனை பெற்றுத்தருமாம். இப்படி அதிகமான புண்ணியங்களை கொடுக்கக்கூடியது இந்த தனுர் மகா வியதிபாத தினம். இந்த தினத்தில் செய்யக்கூடிய தானங்கள், ஸ்நானங்கள், ஜபங்கள், தர்ப்பணங்கள்லாம் அனைத்து விதமான பாபங்களையும் போக்கக்கூடியதுன்னு சாஸ்திரம் சொல்கிறது. தானம் என்று எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு தானம் செய்யப்பட வேண்டும்னு சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த மார்கழி மாதத்தில் கம்பளி, போர்வை, பாய் போன்றவற்றை தானம் செய்வது பெரும் பாக்கியத்தை தரும். இந்த பனி பெய்யும் மார்கழி மாதத்தில் வசதி இல்லாத ஏழை எளியவர்களுக்கு குளிரை தாங்கும் கம்பளி தானம் அவசியம் செய்வது நற்பலனை பெற்றுத்தரும். புண்ணியங்கள் வந்து சேரும், பாவங்கள் அழியும், முன்னோருக்கு பிரீத்தி உண்டாகும், சந்ததிகள் சிறக்கும். மகாபெரிவாவும் இந்த திருக்கோழம்பம் கோவிலுக்கு விஜயம் செய்தான் பார்த்தோம் இல்லையா? அப்ப இங்க இந்த தனுர் மகா வியதீபாத தினத்துல ருத்ர பாராயணம் செய்து கம்பளி தானம் செய்வது மிக விசேஷம்னு சொல்லியிருக்கா. அதன்படி அந்த திருக்கோவிலில் உள்ளவர்கள் செய்து பலன் பெற்றார்கள். அதனால் நாம் இந்த தினத்தில் முடிந்தவரை ஒருவருக்காவது கம்பளி தானம் செய்ய முயற்சிப்போம். இந்த தினத்தில் நடராஜ பெருமானை மட்டுமில்லாமல் விஷ்ணு வழிபாடும் சிறப்பு பலனை தரும். அதனால் வியதிபாத தினத்தில் அனைவரும் நடராஜ பெருமானையும் மகாவிஷ்ணுவையும் தரிசனம் செய்வோம். யோகம் மற்றும் வளங்கள் அனைத்தையும் பெறுவோம். இயலாதவர்கள் வீட்டிலேயே பூஜை அறையில் பிரம்ம முகூர்த்தத்தில் திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை, திருவெம்பாவை மற்றும் நடராஜ சிவ விஷ்ணு ஸ்லோகங்கள், பதிகங்கள் பாடி பலன் பெறுவோம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.